ஆளுக்கு பாதி ஆளுக்கு பாதி எடுத்துக்கங்க.
தட்டை பிடிங்கப்பா நீங்க.
மாடுங்கண்ணே.
வீரசக்தி விநாயகர் மாரிமுத்து அம்பலம் சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்து முதல் பரிசினை பெருமையோடு பெறுகிறார். அதனை ஓட்டி வந்த சாரதி அருணாச்சலபுரம் பிளாக்குமணி கார்த்திக் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. யாரு கோப்பை கொடுக்கிறது? கோப்பை கொடுக்கிறது யாரு? NSM travel Viswanathapuram KPK travel. அப்பா கோப்பை கொடுக்கிறவங்க ஆள் இருக்கா? கோப்பை கொடுக்கிற ஆளு எங்க? NSM travel KPK travel. ஒரு நிமிஷம் இருங்கப்பா, இருங்கப்பா. கோப்பை
எடுங்க. அத்தா துண்டடியா
ஒரு துண்டு எடுத்து கொடுங்க, அவருக்கு கோப்பைக்காரருக்கு கொடுத்து விடுங்க. அப்படியே இருங்க. கொடுத்தாங்க. அடுத்து அந்த கோதுமை மூளை கொண்டாங்க.
மூட்டையை தூக்கி கொடுத்துருங்க மாட்டுக்காரன்.
அவ்வளவுதான். அப்படியே தூக்கி நீங்க வாங்க, அப்போ நீங்க வாங்க, நீங்க வாங்க. அது மாடு நிக்கல, வேண்டாம் விடுங்க. எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பாருங்க, வீடியோ பாருங்க. விடுங்க. சூழல் கோப்பையை கொண்டாங்க. ரெண்டாவது மாட்டுக்கான சூழல் கோப்பையை கொண்டாங்க. பெரிய மாடு பெருமையோடு வழங்குகிற கேப்டன் மன்றத்தில் KP Karuppaiya கொடி பரிசு 1001 வழங்குகிற RSM Murugan Ayyanar அவர்கள் வாங்க. சூழல் கோப்பையை கொண்டாங்க. மூணாவது மாட்டு சூழல் கோப்பை பெரிய மாடு மூணாவது பரிசு. அடுத்து நான்காவது பரிசு பெரிய மாடு நான்காவது பரிசு.
இங்கிட்டு திரும்பலாமே.
அதனை பெருமையோடு கொள்வது K Pudupatti K M R Soorakudi Amarnath K R. அடுத்த கரிசாமாடு அடுத்த ரயில்வே பரிசு.
மாட்டுக்காரங்க
அடுத்த கவிதை மாட்டிற்கான தமிழ் முறையை வழங்குகிற ஏ மாதவ.
வாங்க இங்கிட்டு. எங்க போய்கிட்டே இருக்கிற உள்ற அங்கிட்டு.
கொடுத்தவங்க கொஞ்சம் விலகிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களும் வருவா. உள்ள இடம் வேணுமா இல்லையா? தூக்கி தலையில போய் சொல்றேன், வையி சொல்றேன். இப்படியே போய் சூற கொடுத்து நடக்கு. தினேஷ் கார்த்திக் சீனமங்கலம் சுரேந்திரன் இணைந்து இரண்டாவது பரிசினை வெற்றி பெற்றதாக அன்போடு அறிவிக்கப்படுகிறது. அங்க போவா, அப்படியே சேர்ந்து வாங்க. இல்ல எஸ் கருப்பையா கட்டிட மேஸ்திரி சீனமங்கலம் திட்டக்குடி நண்பர்கள் கோப்பையை கொண்டாங்க. கோப்பை
நின்றுக்கங்க, அப்படியே நின்றுக்க.
அங்கே போனேன், அங்கே நல்லா தள்ளி போனேன், அங்கே போனேன். இல்லை, அங்கே ரெண்டாள் வேணேன், அங்கே ரெண்டாள் வேணேன், இங்கே ரெண்டாள் வேணேன். பிரிஞ்சு ரெண்டேன் மாட்டை வச்சு இங்கிட்டு வேணேன், இங்கிட்டு வேணேன்.
துண்டை கையில எடுத்துக்கங்க, விடுங்க.
சுழற்கோப்பையை கொண்டாங்க.
நீங்க கையில வச்சுக்கோங்க.
பாலமுருகன் தனுஷ்டி பழக்கடை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் கோப்பையினை. கரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் மாட்ட கொண்டாங்க.
ஆமா,
ஆமா நாலு மாமா இந்தாங்க.
வா,
கவர் எடுத்துங்க.
ஓகே.
சிறப்பு.
சிறப்பு
இங்க இங்க
அந்த பையன் மாடை பிடிச்சிட்டு போயிடுவான்.
வச்சுக்க வச்சுக்க.
ஆ ஓகே.
ரைட்டு. அண்ணன் உடவேலுக்கு
இங்க பாருங்கய்யா தம்பி,
ஆ ஓகேண்ணே.
பேர்
பணம் சேர்த்து போட்டிருக்கேன். 12,000 இருக்கு. அதுல 3 பேர் பிரிச்சுக்கோங்க. முதல்ல 10 போட்டுருங்க.
தட்டை விடுங்க, தட்டை விடுங்க.
அப்படியே நின்னுக்கங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், அவசரப்படாதீங்க.
சரியான ஸ்பீடாமா, அதுக்கு மாடு ஏற்றுக்கிறாளாமா.
3 பேர்ல யார் எடுக்கிறீங்க? கோப்பைக்கு குழுக்கு 3 பேர்ல எழுக பரிசு வச்சிருங்க. எழுகையை வச்சிருங்க.
ஆ அப்படியே போகிறேன். ஆ ஓகே.
ஏப்பா கூப்பிடட்டும் நீ.
கூப்பிட்டா தானே வர முடியும், மரியாதை இல்லையா?
எழுது பரிசு 3 வரைக்கும் வடவேனை கொடுத்தாரா?
அப்ப நான்
வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க. பெரிய நமக்கு தவிடு தேவை. பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கிறோம். இப்படி பாருங்க. இங்க ஒரு எங்கிட்ட ஒரு பக்கம் போங்க.
கோச்சிக்கு வர மாப்பிள்ள. இது என்னடா
வரட்டும் வரட்டும். வெள்ளாட்டு மங்கலம்.
அல்லறை சிலை சீனமங்களம் ஹரிஷ் பிரதர்ஸ்
அண்ணே மாடு நிக்கட்டும்னே, வாங்கண்ணே.
அண்ணா, நீங்க எந்த மாட்டுக்கு நிக்கிறியா? மாடு இல்லையே.
திருப்பத்தூர்.
நீங்க மாடு சீனா உங்களுக்கு
திருப்பத்தூர் வாங்க. மாடு வரலன்னா பரவாயில்ல, நீங்க வாங்க. மாடு நிக்க.
இங்கிட்டு ஒரு ஆள் வாங்க. அப்படி வாங்க, அப்படி வாங்க.
வேண்டாம் வேண்டாம்.
அந்த அண்ணா அப்பா இப்படி வாங்க. இல்லைண்ணா அங்கிட்ட இடம் இல்லைண்ணா. அப்படி இல்லைங்க. பரிசு ஒன்றா இருக்கு, பிரிச்சுக்கோங்க.
ஜீகிட்ட வாங்கி கூப்பிட்றா.
வாங்க.
ரெண்டாவது சுற்றுல வீரநாகபுரம் அழகம்மாள் ரெட்டியா. மூணாவது சுற்றுல பொங்குரானுடைய கவி பிரதர்ஸ் வடக்கூர் முத்துமாரியம்மன் குமார் நினைவாக.
பழனிவாசலுக்கு அவன் வீரராகத்துக்கு யார் வாங்குறா? என்ன இருக்கு இருக்குன்னு அங்க நிக்கிற. வரட்டும் வீரராகத்துக்கு.
யாரோ ஒரு ஆள் வாங்க.
கொங்குராவயலுக்கு வரணும். 3 பேர் வரணும்ல. அப்பா 3 பேர் இல்லைங்க. 3 மாட்டுக்காரங்களா?
பால்னே பிடிச்சி கொடுங்க.
3 பேர் இருக்கு, பிரிச்சுக்கோங்க.
வேலைக்கு ஆகுமா?
இல்ல கொடுங்க கொடுங்க. இந்தா இந்தா தரேன்.
இந்தாங்க ஐயா.
குதிரை இல்லையா?
வழங்குகிற எஸ் சிவகுமார், ஆர் தினேஷ்குமார் சீனமங்கலம் வாங்க.
எங்க அவரு? எங்க?
முதல் குதிரை தஞ்சை உதயா, அங்க போங்க உதயா பிரதர்ஸ். கொடி பரிசினை வழங்குகிற அன்னை கொடி பரிசு கொடுத்துருங்க. 1001. பரிசினை வழங்குகிற VK எர்த்துமூவர்ஸ் குரூப்ஸ் மைவையல் நாகுடி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
வேற என்ன?
அடுத்து மூன்றாம்
இப்ப தட்டை கொடுங்க அவர்கிட்ட.
இங்க வரேனே.
கோப்பையினை வழங்குகிற எஸ் சிவகுமார், ஆர் தினேஷ்குமார் வாங்க.
சரி இரு, கூப்பிட்றேன் கூப்பிட்றேன் வை.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஏய் ஏயா இருக்கிற அவரியா அவசரப்படாத. எல்லாம் கிட்ட போங்க.
எல்லாரும் சேர்ந்து வாங்கப்பா.
சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து வாங்க.
கோப்பையை கொண்டா.
ஓகே.
இதை போடுது. அடுத்து வெற்றி பெற்ற மாடு அடுத்து மைக் செட் அன்பளிப்பு MSR audios வாங்க.
கீழே இறங்கி
கீழே இறங்க தம்பி, கீழே இறங்க.
இப்படியே திரும்ப, இப்படியே திரும்பியா. அவ்வளவுதான் விடுங்க. அதை இறங்கி எடுத்துக்க. இறங்கணும் இல்லை போடலாம். நான் பெரிய ஆயிடுவேன்டாப்ல. வோல்டேஜ் எங்க பாண்டி?
யார் பாண்டிய போட்டாச்சா?
பெரிய ஆகிதானே சங்க வாங்கிட்டு போய் தானே சங்கக்கல் எடுத்து.
பாரு, அங்க வாங்கிட்டு போய் கமுக்கமா நிக்கிறத. MSR ஆடியோஸ்க்கு தான் போட்டாங்க, போடலையா?
எங்க மச்சாங்க? எங்க மச்சாங்க?
அனைத்து மாவட்ட மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், குதிரை வண்டி உரிமையாளர்கள், ஜாக்கிகள், பந்தயக்கலா ரசிகர் பெருமக்கள், பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள், சிறப்பு பரிசு அன்பளிப்பாளர்கள், காவல்துறை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், அனைத்து நல்ல.